வள்ளுவன் படத்தின் இயக்குனர் திரு சங்கர் சாரதி அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் திரைப்படத்தின் ஆடியோ டீசர் வெளியீட்டு வெளியீட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி அனைத்து உறவுகளுக்கும், யாரை சொல்கிறதுன்னு தெரியல, ஜாம்பவான்கள் இந்த மழையிலையும் ஒவ்வொருத்தரையும் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட பொக்கிஷங்கள் எல்லாருமே அத்தனை பேரும் இந்த காற்று மழையை கூட பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நேரத்தில் வந்திருக்காங்கன்னா இதுதான் உண்மையான அன்பு. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே அன்புக்காக தான் வந்திருக்காங்க எல்லாருமே. அதனால் எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் thank you sir, very very thank you sir. Valluvan ஆக்சுவலாக இந்த கதை ஒரு குறளோட பேஸில் பண்ணியிருக்கேன். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குழ் களை கட்டதனோடு நேர். ஒரு குறளோட பேஸு. எவன் ஒருவன் நாட்டில் அநீதி செய்கின்றானோ அவனை கொலை செய்வது தர்மமாகுமே தவிர அதர்மமாகாதுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நற்பெயரை காப்பதற்கு கலைப்பெயரை எப்படி பிடிங்கி எறிகிறோமோ அதற்கு சமம்னு சொல்கிறார் வந்துட்டு. ஆக்சுவலாக இந்த இந்த பேஸில் தான் வந்துட்டு இந்த ஸ்கிரிப்டை வந்துட்டு த்ரில்லர் ஸ்கிரிப்டாக, கமர்ஷியல் த்ரில்லராக எல்லாமே வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இந்த ஸ்கிரிப்டை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் சட்ட கடவுள். ஆக்சுவலாக அவர் எழுதப்பட்ட சட்டங்கள் எல்லாமே தப்பு பண்ணவன் தப்பிக்கக்கூடாது, அப்பாவிகள் தண்டிக்கக்கூடாதுன்னு தான் வந்து சட்டங்கள் இயக்க இயற்றப்பட்டார். ஆனால் இன்றைக்கி யாருமே வந்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்களை இன்றைக்கி யாருமே வந்துட்டு படிக்கிறது இல்லை. அதுக்குள்ளே இருக்க ஓட்டைகள் மட்டுமே படித்து இன்றைக்கி வந்து த தப்பு பண்ணுறவங்களாம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகளே வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதோட பாதிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது இன்றைக்கி நாடு சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு கேட்டால் முக்கிய காரணம் என்னென்னா, இந்த சட்டங்கள் வந்துட்டு மக்களுடைய பாதுகாக்க இயற்றப்பட்ட இந்த சட்டம் மக்களுக்கு வந்து பாதுகாக்க கொடுக்க வேண்டிய யாருக்கிட்ட இந்த சட்டத்தை ஒப்படைச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்காங்க. சட்டத்துக்கு வெளியில் இருக்கவங்க தப்பு பண்ணால் சட்டத்தை கையில் வச்சுருக்கவங்க தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் சட்டத்தை கையாளுற பர்சன் எல்லாம் தப்பு பண்ணால் இவங்களுக்கெல்லாம் தண்டனை யார் கொடுக்குதுன்னு தெரில. இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தனுடைய வேதனைகள் வலிகள் தான் இந்த படமாக பண்ணியிருக்கேன். ஓகே, மகிழ்ச்சி. இதோட முடிச்சுக்கிறேன். என்னுடைய நன்றி உரையெல்லாம் நான் அதுக்கப்புறம் இது பண்ணியிருக்கேன். வள்ளுவன் இந்த குறளோட பேஸில் தான் வந்து இந்த ஸ்கிரிப்டை பண்ணியிருக்கேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இதோட வலிகள் நிறைந்தது. நம்ம குடும்பத்தில் ஒவ்வொருத்தருமே சரி, இதோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னு கேட்டால் நம்ம குடும்பத்தில், நம்ம எதிர் வீட்டில், நம்ம வீட்டில், பக்கத்து வீட்டில், குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரும் பாதிக்கப்பட்ட இந்த வழிகளை தான் இதை ஸ்க்ரீன் பிளேவாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அற்புதமான ஸ்கிரிப்ட். நம்ம கடந்து வந்தது, நம்ம தினம் தினம் பார்க்குறது, நம்ம தினம் தினம் இந்த பாதிப்புகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது, அப்படியாப்பட்ட ஒரு கருவை தான் வச்சுக்கிட்டு இந்த திருக்குறள் பேஸில் வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ட்ரெய்லரெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. என்னுடைய நன்றி உரையை வந்து அடுத்ததாக நான் பேசிக்கிறேன், முடிச்சுக்கிறேன். நன்றி, thank you.